Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் aadi velli ஸ்பெஷல் கேரமல் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். aadi velli தைவெள்ளி அப்படின்னாலே கண்டிப்பாக பாயசம் சக்கரை பொங்கல் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் இது வரையும் கேரமல் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு வந்து ஷேர் பண்ணது கிடையாது. ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக இருக்கும் இந்த பாயசம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். paal payasam மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கேரமல் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாயசம் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சிகப்பு அரிசி வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். இந்த அரிசியை 2-3 தடவை களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து பாயசம் பண்ணினா தான் உங்களுக்கு வந்து நல்லா வரும். உங்ககிட்ட இது மாதிரி இந்த சிகப்பரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த சிகப்பரிசி போடுறதுனால பாயசத்தோட கலரும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் அந்த டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் பண்ணுறது. இப்போ இந்த அரிசி வந்து நல்லா ஊறட்டும். அரிசியை நல்லா களைஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுத்து இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக பொடி பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு துணியில் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நான் லைட்டாக அந்த ஈரம் இருக்கும்போதே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம், 1-2 பொடி பண்ணினா போதும். லைட்டாக அந்த கொர கொரப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பாயசம் நல்லாயிருக்கும். இப்போது அடிகனமான ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துட்டுருக்கேன். பாயசத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்துட்டுருக்கேன். இந்த சர்க்கரையை வந்து இந்த சூடாக இருக்கக்கூடிய குக்கரில் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்துட்டே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா சர்க்கரையும் கேரமலைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமான சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிவிட்டு மீதி சர்க்கரையை நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமான அளவில் பண்ணுறதுனால அப்படியே டேரெக்டாகவே வந்து சேர்த்துன்ட்டேன். இப்போது சர்க்கரை வந்து அடி பிடிக்காமல் நீங்கள் வந்து மீடியமாக வச்சு வந்து இந்த சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்நீர் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பால் சேர்க்கணும். டைரெக்டாக பால் சேர்க்க வேண்டாம். அதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போது சர்க்கரை வந்து அடி பிடிச்சி அந்த கருகின வாசனை வராத அளவுக்கு ஃப்ளேம் வந்து பார்த்து வச்சுட்டு இந்த சர்க்கரையை வந்து மெல்ட் பண்ணிக்கணும். ஸோ கேரமலைஸ் பண்ணும்போது மெயினாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதுதான். அந்த கலர் அண்ட் அந்த சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துடணும். ரொம்ப நாழி வச்சிட்டோம் அப்படின்னா முறுகி போன மாதிரி ஆகிடும். ஸோ இதுதான் கரெக்டான பதம். கேஸை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வெந்நீரை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்படி சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை ஈஸியாக அந்த தண்ணியோட கலந்து வந்துடும். அதே சமயத்தில் முருகியும் போகாது. அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி பண்ணுறோம். இப்போது ரொம்ப சில்லுன்னு இல்லாத பாலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாலை வந்து கொஞ்ச நாள் முன்னாடியே வெளியில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப ஐஸாக இருக்கக்கூடிய பால் சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து அப்படியே கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆகிடும். உங்களுக்கு ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த பாலோட அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வரட்டும். பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பால் சூடாக ஆரம்பித்தோடனே டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை எல்லாமே வந்து மெல்ட் ஆகிடும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசியை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஒன் பாட் பாயசம் மாதிரி தான். ஈஸியாகவும் வச்சுடலாம். அதே சமயத்தில் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அரிசி, சர்க்கரை, பால் எல்லாத்தையும் நல்லா 2-3 தடவை கலந்து விட்டுட்டு நல்லா இது வந்து ஒரு கொதி வரட்டும். அந்தளவுக்கு வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அரிசி உங்களுக்கு வந்து முழுசாக சேர்த்துக்கணும் அப்படின்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிகப்பரிசி ரொம்ப முழுசு முழுசாக தெரியும். அதுக்காக தான் லைட்டாக வந்து உடச்சி சேர்த்துட்டுருக்கேன். இப்போ பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இந்த பதத்துக்கு நல்லா கொதித்து வரும்போது கேஸை வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு குக்கரை மூடி நம்ம வந்து விசில் விட போகிறோம். ஸோ எடுத்த உடனே நம்ம வந்து பாலை விட்டுட்டு உடனே மூடினோம் அப்படின்னா பாயசம் ஆக்கிறதுக்கும் லேட் ஆகும். அதே சமயத்தில் பொங்கியும் வழியும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடுறோம். இப்போ குக்கரை மூடி சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும். பாயசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயசம் வந்து பொங்கியே வழியாமல் ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. விசில் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து குக்கரை வந்து திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து வெல்லம் சேர்த்து பண்ணால் இந்த பாயசம் எந்த கலரில் இருக்குமோ அதே கலரில் இருக்கும். ஸோ அந்த கேரமல் பாயசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து வெல்லம் போட்டு நம்ம வந்து பால் பாயசம் பண்ண மாதிரி இருக்கும். அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்கும். பாயசமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த பாயசம் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கூட கெட்டி ஆகிடும். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக கேரமல் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஆடி வெள்ளிக்கு கேரமல் பாயசத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக மினிமமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒன் பாட் கேரமல் பாயசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. சிகப்பரிசியும் போட்டிருக்கோம். அதே சமயத்தில் கேரமல் பண்ணியும் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கறதுனால இந்த கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கு இந்த கேரமல் பால் பாயசத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.